உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், ஆசியாவிலே மிக பெரிய விநாயகர் கோயம்புத்தூரில் புளியகுளம் பகுதியில் இருக்கின்றார். இவருக்கு முந்தி விநாயகர் என்ற திருநாமம் உண்டு. நூத்தி தொண்ணூறு டன் எடையுள்ள இவர் ஒரே கல்லில் உருவானவர். உயரம் பத்தொன்பது புள்ளி பத்து அடி, நீளம் பதினோரு அடி, அகலம் பத்து அடி. ஏணிப்படி மூலம்தான் இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அற்புதமான இந்த தகவலை அன்பர்கள் பயன்படுத்தி நல்லதொரு பலாபலனை அவர்கள் அன்றாட வாழ்க்கையிலே பெறலாம். மேலும் அன்பர்கள் இந்த குறிப்புகளை சேகரித்து வைத்து பயன்படுத்தி வாழ்க்கையிலே கணபதியினுடைய அருளாசியை பெறலாம். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஐப்பசி பதினெட்டாவது நாள். இன்றைய சிறப்பு நடராஜர் அபிஷேகம், பிருந்தாவன பூஜை, ஸ்ரீரங்கம் நம்ப நம்பெருமான் புறப்பாடு, கோயில்பட்டி செண்பகவல்லி அம்மன் விழா தொடக்கம், திருமூல நாயனார் குரு பூஜை, சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி சதுர்தசி இரவு ஒன்பது நாற்பத்தி ரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி காலை பதினொன்று நாற்பத்தி ரெண்டு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம் அஸ்தம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசிகள் சிம்ம ராசி, kanni ராசியா.
யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்கள் அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தொழில் வியாபாரம் நஷ்டமின்றி உயர பெரிய தொழிற்சாலை உரிமையாளர்கள் முதல் நடைபாதை வியாபாரி வரை பெரும்பாலானோர் மத்தியிலே உள்ள புலம்பல் வியாபாரத்தில் நஷ்டம், வியாபாரத்தில் கஷ்டம் என்ற வார்த்தைகளை தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள அனைவரும் இறைவன் அருள் பெற்றுதான் கடைசி வரை தொழில் கெடாமல் வாழ முடியும். நஷ்டமில்லாத தொழில் நடக்க எளிய பரிகாரத்தை செய்து பயன்பெறலாம். பெரிய தொழிலதிபர்கள் மற்றும் பெரிய கொள்முதல் வியாபாரிகள் செய்ய வேண்டிய பரிகாரம்: தினசரி காலையிலே குளித்துவிட்டு வேட்டியை அணிந்து கைலி அணியக்கூடாது. உங்கள் வீட்டில் உள்ள மகாலட்சுமி படத்திற்கு முன்பு அமர வேண்டும். பால், தேன், ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு ஆகிய ஐந்தையும் கலந்து ஒரு புதிய கிண்ணத்தில் வைத்து காய்ச்சி எடுக்கப்பட்ட பஞ்சாமிர்தத்தை மகாலட்சுமி முன்பு வைக்க வேண்டும். ஐந்து முகம் கொண்ட வெள்ளி விளக்கு ஏற்ற வேண்டும். மகாலட்சுமி படத்திற்கு நைவேத்தியம் செய்து பஞ்சாமிர்தத்தை உண்ண வேண்டும். சிறிது பஞ்சாமிர்தத்தை எடுத்து சென்று உங்கள் தொழிற்சாலை அல்லது வியாபார ஸ்தலத்தில் உள்ள முக்கிய வேலையாட்களுக்கு கொடுக்க வேண்டும். இவ்வாறு தினசரி செய்து வந்தார் தொழில் நஷ்டம் வராது, நெருக்கடியும் வராது. மகாலட்சுமி துணை நிற்பார். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. வியாபாரம் பெருக எளிய பரிகாரம்: நவதானியங்களில் ஒரு மஞ்சள் துணியிலே முடித்து உங்கள் கடை வாசலிலே கட்டுங்கள். உங்கள் கல்லாவிலும் போட்டு வையுங்கள். நஷ்டம் இல்லாத அளவில் உங்கள் வியாபாரம் பெருகும். கூலி வியாபாரிகள் மற்றும் நடைபாதை வியாபாரிகள் செய்ய வேண்டிய பரிகாரம்: கடுக்காய் ஒன்று எடுத்து சுத்தம் செய்து அதற்கு மஞ்சள் தடவி உங்கள் கல்லாவில் போடுங்கள். அன்று முதல் வியாபாரம் பெருகும். உங்கள் தொழிலே நஷ்டம் வராது. நாளைய தினம் கிட்னி நோய், கிட்னியிலே கல் அடைப்பு, இந்த தோஷம் விளங்க விலக நாம் கடைபிடிக்கக்கூடிய எளிய பரிகாரம் என்ன என்ற விவரங்கள் நாளைய தினம் நீங்கள் பெறலாம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி. ஜோதிடத்தை இலவசமாக பெற்று பிறருக்கு வழி நடத்துகின்ற வல்லமையான பகுதியும் இதுவே என்பதை அன்பர்கள் நினைவு கூர்ந்து பயன்படுத்த வேண்டும். லக்ன பாவத்தை தொடர்ந்து இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம் என்று தொடர்ந்து இன்று நாம் எடுத்துக்கொண்ட பாவம் பத்தாம் பாவம். இதை ஜீவனஸ்தானம் என்றும் கர்மஸ்தானம் என்றும் தொழில் ஸ்தானம் என்றும் உத்தியோகஸ்தானம் என்றும் கூறுகிறார்கள். யார் யாருக்கெல்லாம் சொந்த தொழில் அமையும்? பத்தாம் அதிபர் பலம் பெற வேண்டும் என்றால் பத்தாம் இடம் பலம் பெற வேண்டும், குரு பார்வை பெற வேண்டும். தீய கிரகங்கள் பார்க்க வேண்டும். சிறப்பாக சொந்த தொழில் செய்வீர். பத்தாம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்றாலோ, உச்சம் பெற்றவர் பத்தாம் இடத்தை பார்த்தாலோ, பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்ற கிரகங்கள் சுபர்கள் கூடி நின்றாலோ சிறப்பாக சொந்த தொழிலையே செய்வீர். பத்தாம் அதிபர் கேந்திர ஸ்தானத்திலே அல்லது திரிகோண ஸ்தானத்திலே நிற்க சிறப்பாக சொந்த தொழில் அமையும். இப்படி அமைந்தால் வாழ்விலே மிகப்பெரிய நிலைக்கு வருவீர். யாராருக்கெல்லாம் தொழில் பிரச்சனை வரும்? பத்தாம் அதிபர் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் நின்றால் தொழில் பிரச்சனை உண்டா. பத்தாம் அதிபர் மூன்றிலே நின்றால் சொந்தமான தொழில் செய்தாலும் விருத்தியாக. பத்தாம் அதிபர் ஆறிலே நின்றால் கடன் ஏற்படும். பத்தாம் அதிபர் எட்டிலே நின்றால் சொந்தமான தொழில் செய்தால் விருத்தியாக. பத்தாம் அதிபர் பன்னிரெண்டில் நின்றால் எவ்வளவு முயற்சி செய்தாலும் தொழில் சிறப்பாக அமையும். பத்தாம் அதிபர் நீச்சம் பெற்றவரோ அல்லது பத்தாம் இடத்தை நீச்சம் பெற்ற கிரகம் பார்க்க இவர்களுக்கு எந்த தொழில் செய்தாலும் அதில் நஷ்டம் ஏற்படும், அவபெயர் ஏற்படும். எட்டாம் அதிபரோடு தீய கிரகங்கள் கூடி பத்திலே நின்றால் தன் தந்தை சேர்த்து வைத்த தொழிலை அழிப்பார்கள், தொழில் சிறப்பாக இருக்காது. இதனுடைய தொடர்ச்சி பத்தாம் பாவம், இதனுடைய சிறப்பு தன்மையை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வெகு விரைவாக பயணம் செய்யும் குரு நான்கு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மேல் அதிர்ஷ்டம். குரு கடக ராசியிலே உச்சம் பெற்றுள்ளார். குரு இந்த ராசியிலே டிசம்பர் மூன்றாம் தேதி வரை தங்கியிருப்பார். அதன் பிறகு மிதுன ராசிக்கு குரு வக்ர நிலையில் நுழைவார். குரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டு முறை பெயர்ச்சி அடைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. உண்மையில் குரு பெயர்ச்சியால் இரண்டு முறை ராசி மாற்றம் ஏற்பட்டு உள்ளது. mesham இந்த காலகட்ட பணியிலே இருப்பவர்களுக்கு மிக சிறப்பானதாக அனுகூலமானதாக இருக்கும். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த காத்திருந்த முக்கிய பலன்களை பெறுவீர்கள். உங்கள் உயர் அதிகாரிகளுடைய நன்மதிப்பையும் மரியாதையையும் பெறுவீர்கள். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல நேரம் விரைவில் உங்கள் வாழ்க்கையிலே வரப்போகிறது. குடும்ப உறுப்பினரும் மகிழ்ச்சியாகவும் தரமானதாக நேரத்தை செலவழிக்கும். kadagam, புதிய வேலைகளை தேடிக்கொண்டு இருப்பவர்கள் இந்த கால மாற்றம் சிறப்பான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சிக்கல்கள் குறைவதால் மன நிம்மதி கிட்டும். தேவையற்ற செலவுகளை குறைப்பதன் மூலம் பணத்தை சேமிக்க நல்ல வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வருமான வழிகளிலே இருந்து சிறப்பான ஆதாயங்கள் கிடைக்கப் பெறும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகுந்த உற்சாகத்துடன் சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்த நாள்பட்ட நோய்களில் இருந்து முழுமையான விடுதலை கிடைக்கும். அடுத்தது kanni. உங்கள் ஜாதகத்தில் நான்காவது வீட்டிற்கு ஏழாவது வீட்டிற்கு அதிபதியான குரு அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு தனது உச்ச ராசியில் பயிற்சி அடைந்து லாப வீடாக இருப்பதால் தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். வாகன வசதியை அனுபவிப்பீர்கள். உங்கள் இன்பம் அதிகரிக்கும். அடுத்தது kumbam. உங்கள் ஜாதகத்திலே இரண்டாவது மற்றும் மிகவும் நன்மை பயக்கின்ற வீடுகளான அதிபதியான குரு உங்கள் ஜாதகத்தில் ஆறாவது வீட்டின் வழியாக பெயர்ச்சி அடைகிறார். குருவின் ஆறாவது வீட்டின் வழியாக பெயர்ச்சி சுபமாக கருதப்படவில்லை என்றால் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் பொருள் வசதிகளை அதிகரிக்கும். மேலும் புதிய முயற்சிகளால் நீங்கள் பயனடைவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் நவம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பன்னிரண்டு ராசிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலின் நன்மைகளையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு பகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தரப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் நான்காவது பகுதி ஜோதிடத்தை கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற பகுதியும் இதிலே அடங்குகிறது என்பதை அன்பர்கள் கூர்ந்து கவனித்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பயன்படுத்தி எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இதிலே விரிவாகவும் விளக்கமாகவும் பெற இருக்கின்றோம். இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுடைய பலாபலனை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இனம் தெரியாத சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். உறவினிடம் அதிக உரிமையை எடுத்துக்கொள்ளாது. விவாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இனம் தெரியாத சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். உறவினிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ளாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை காரணமாக சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளும் பணிவோர் வந்து நீ. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள், கவனம் தேவை. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டுகிறார். நினைத்ததை முடிக்கின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீட்டை அழகுபடுத்தி வியாபாரத்தில் அதிரடியான லாபம் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். சிலருக்கு சகோதர வகையிலே மனத்தாங்கல் வந்து நீங்கும். வியாபாரத்தில் தேவையற்ற பண செலவுகள் உண்டாகும். முடிந்தவரையில் வியாபாரத்தில் முடிவை நன்கு யோசித்து எடுங்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் சிலருக்கு அதிகரிக்கும். சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலருக்கு சகோதர வகையில் மனத்தாங்கல் வந்து நீங்கும். வியாபாரத்தில் தேவையற்ற பண செலவுகள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்தவரை வியாபாரத்தில் முடிவுகளை நன்கு யோசித்து எடுங்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் சிலருக்கு அதிகரிக்கும். சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் பகல் பன்னிரண்டு முப்பத்தி ரெண்டு மணி வரை சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் தொடர்கிறது. எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்கும். மேலும் மௌனியாக இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக சிவ வழிபாடு தேவைப்படுகிறது. கூடுதலாக சிவ பதிகம், கோளறு பதிகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பதிகத்தை பாராயணம் செய்து சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய பலாபலன்களை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் பன்னிரண்டு முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு பகல் சந்திராஷ்ட தினம் தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடும் மகாலட்சுமியினுடைய காயத்ரியும் சொல்லி வர சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. பழைய சிக்கலில் ஒன்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத பண வரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் அனுகூலம் உண்டு. பழைய சிக்கல்களில் ஒன்று தீரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். விருச்சிக ராசிக்காரருக்கு அவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வார். வர வேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை குறையும். உறவினர் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக்கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். கேட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் உறவினரால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே சிறிய அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் சில தடங்குகள் ஏற்பட்டு நீங்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று புது முயற்சியில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தினர் உறவினர் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே சிறிய அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் சிற்சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். இன்றைய நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்களோட அன்பு தொல்லை குறை. வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார். கனவு நனவாகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கனவு நனவாகின்ற நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெருகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகளும் முடியும் நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். மனதுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் முடிவு. வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெறும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகள் முடியும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.